அனைவருக்கும் வணக்கம். ஆனி மாத பௌர்ணமி தினத்தன்று வராஹி அன்னை வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் மற்றும் எளிமையான முறையில் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்காக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்கலாம். வியாழக்கிழமை தினத்தன்று நமக்கு வந்து பௌர்ணமி. வியாழக்கிழமை பௌர்ணமி வருவது ரொம்ப சிறப்பானது. குரு பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. மிக மிக விசேஷமான பௌர்ணமி. இந்த தினத்தன்று நீங்கள் தங்கம் வாங்குவது ரொம்ப நல்லது. மஞ்சள் பொடி பாக்கெட் வாங்குவது நல்லது. ஆடைகள் எடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதாவது நம்ம ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம விருப்பப்படுவோம் இல்லையா? மஞ்சள் நிறத்தில் நீங்கள் ஏதாவது எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிந்தால் நீங்கள் எடுக்கலாம். புதிதாக பொருள் வாங்குவது அனைத்துமே வந்து பெருக ஆரம்பிக்கும். நம்ம இந்த நாள் அன்று என்ன வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் வியாழக்கிழமை மாலை நேரம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. நிலை வாசலில் சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சங்கனியை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த எலுமிச்சங்கனியில் ஒன்று மஞ்சளும் ஒன்று குங்குமமும் தடவி நீங்கள் நிலைவாசலில் வைக்கலாம். அப்படி வைத்து உங்களுக்கு வந்து பழக்கம் இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணீரில் வந்து அந்த எலுமிச்சங்கனியை உள்ளே போட்டு நீங்கள் நிலைவாசல்கிட்ட நீங்கள் வை வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து நீங்கள் வராகியன்னை வழிபாடு செய்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, வராகியம்மனுடைய படமோ சிலையோ இருக்கிறாங்க அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா படம் சிலை இல்லை அப்படின்னா ஒரு அகல் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு பூஜை அறையில் ஒரு டம்ளர் தண்ணீர் பிடிச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் குடிக்கிறதுக்காக பிடிச்சு வச்சுக்கோங்க ஒரு டம்ளர் தண்ணி. நீங்கள் சுவாமிக்கு பௌர்ணமி தினத்தன்று செம்பில் தண்ணீர் வைப்பது ரொம்ப நல்லது. அதாவது ஒரு டம்ளர் தண்ணீர் நீங்கள் குடிப்பதற்காக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. செம்பில் தண்ணீர் வந்து உங்கள் குலசாமின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு செம்பில் தண்ணீரில் மஞ்சள் பொடி போட்டு நீங்கள் ஏலக்காய் துண்டு போட்டு பூ வைத்து நீங்கள் சுவாமி முன்னாடி வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி வந்து நீங்கள் குடிக்கிற தண்ணியை நீங்கள் பிடிச்சிக்கோ பிடிச்சி வச்சுக்கோங்க. அது கண்ணாடி டம்ளராக இருக்கலாம், அப்படி நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகிற சில்வர் டம்ளராக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சு பூஜை அறைக்கு முன்னாடி வச்சுருங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து சுவாமிகிட்ட வந்து வேண்டிக்கோங்க. உங்களை வேண்டுதலாக சொல்லிவிட்டு உங்களுடைய மனசு வந்து நல்லா பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து எனக்கு கடன் இருக்குது, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு எதுவுமே நீங்கள் சுவாமிகிட்ட வந்து இந்த தண்ணீரை வச்சுட்டு நீங்கள் சொல்லாதீங்க. இந்த நீங்கள் குடிக்கிற தண்ணியை நீங்கள் முதல்ல கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் சுவாமிக்கு வந்து விளக்கேற்றி வச்சுட்டு நெய்வேத்தியெல்லாம் பண்ணிவிட்டு கற்பூர ஆரத்தெல்லாம் காமிச்சிட்டு இந்த தண்ணீரை வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. வைத்துட்டு உங்கள் கையில் உள்ளங்கைக்குள்ள வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து மனதார சுவாமியெல்லாம் பிரார்த்தனை பண்ணி முடித்த பிறகு நீங்கள் கடைசியாக கூட இதை செய்யலாம். தண்ணீரை வந்து கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்னென்ன அப்படின்னா, நீங்கள் நல்லா இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். நான் நல்லா இருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், என் கையில் நிறையா பணம் இருக்குது, நான் நிம்மதியாக இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன், அந்த மாதிரி நீங்கள் பாசிட்டிவிட்டியோடு கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் நடக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த வேண்டுதல் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி வேண்டிக்கோங்க. இப்போ வீடு வேண்டுதல் இருக்குது அப்படின்னா வீடு எனக்கு இருக்குது, நான் சொந்த வீட்டில் இருக்கிறேன், பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னா என் பிள்ளைங்க நல்லா படிச்சுட்ருக்குறாங்க, கணவருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குன்னா என் கணவருக்கு நல்ல வேலை கிடைச்சிருச்சு, நல்லா சம்பாதிக்கிறாங்க, கை நிறைய பணம் இருக்குது, நல்லா பாசிட்டிவிட்டியாக உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, கை நிறைய நகை இருக்குது, நீங்கள் என்னென்ன வேணுமோ அதை பாசிட்டிவாக நீங்கள் வேண்டிட்டு அந்த தண்ணீரை வந்து நீங்கள் குடிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால தான் நீங்கள் குடிக்கிற தண்ணியாக பிடிச்சி வைங்கன்னு சொன்னேன். நீங்கள் எந்த தண்ணி குடிப்பீங்களோ அந்த தண்ணீரை சுவாமி கிட்ட பிடிச்சி வச்சு, ஒரு டம்ளர் தண்ணீர் பிடிச்சி வச்சு அதை நீங்கள் வந்து பாசிட்டிவாக வேண்டிட்டு இந்த தண்ணீரை குடிங்க. இதே போல் நீங்கள் பௌர்ணமி பௌர்ணமி தினத்தை தினத்தன்று நீங்கள் செய்யும்போது உங்களுடைய வேண்டுதல் வந்து அப்படியே அது நடக்கும். இந்த பிரபஞ்சம் வந்து அதை நடத்தி வைக்கும். இந்த பௌர்ணமி மாலை நேரத்தில் வந்து நம்ம தண்ணீர் வைத்து வ வைக்கிற வேண்டுதல் எல்லாமே நமக்கு நடக்கும். அதனால தான் நீங்கள் பாசிட்டிவாக சொல்லி அந்த தண்ணீரை குடிக்க சொல்கிறது. நம்ம சொல்கிற அந்த வைப்பெல்லாம் அது எடுத்துக்கும். அந்த நம்ம பாசிட்டிவாக சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை சொல்லிவிட்டு நம்ம அந்த தண்ணீரை குடிக்கும்போது நம்ம உடல் ஃபுல்லாக நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்கும். நல்லா எப்படி சொல்கிறது, நமக்கு நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும், நிச்சயமாக வரும். எப்போதுமே நீங்கள் தண்ணீர் அன்றாடம் நம்ம குடிக்கும்போதும் சரி, நம்ம எவ்வளோ எவ்வளோ நம்ம பாசிட்டிவாக நினைக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோ நமக்கு நல்லது நடக்கும். உங்களுடைய மனம் மனதானது பார்த்திங்கன்னா நல்ல சிரித்த முகத்துடன் நல்ல மனசை வந்து பாசிட்டிவாக வச்சுருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் வந்து எந்த கஷ்டம் இருந்தாலும் அது சரியாக போகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை, அதற்காக தான் சொல்கிறாங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்ம பாசிட்டிவிட்டி நம்ம மனசில் போட்டு இது பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு சுற்றி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணி கேளுங்கமே, நீங்கள் கட்டாயமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. இல்லை எனக்கு மட்டும்தான் பிரச்சனை பிரச்சனைன்னா உங்களுக்கு அது பிரச்சனை உங்களை மேலும் மேலும் உங்களை போட்டு அமுக்கிக்கிட்டு தான் இருக்குமே தவிர உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிலீஃப் கொடுக்காதவே கொடுக்காது. அதனால் நான் நல்லா இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், என் வாழ்க்கை சூப்பரான நல்ல வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பாசிட்டிவிட்டியாக வேண்டிக்கோங்க. இந்த பௌர்ணமி தினத்தன்று வேண்டுங்க அப்படிங்கிறத சொல்கிறது காரணமே என்ன அப்படின்னா, நமக்கு நல்ல அந்த ஆற்றல் நமக்கு நல்லா வைப்ரேஷன் நல்லாயிருக்கும். அந்த பௌர்ணமி தினத்தன்று பணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சந்திரன்ட்ட வேண்டிக்கிட்டு நம்ம நிலாட்டை கேட்டு நம்ம பணத்தை வந்து வச்சுக்கிறோம் அப்படின்னா நமக்கு நல்ல சேவிங்ஸ் நல்லாயிருக்கும், பணப்புழக்கம் நல்லாயிருக்கும். உங்கள் கையில் பணப்புழக்கம் வேண்டும் அப்படின்னா பௌர்ணமி தினத்தன்று நீங்கள் வந்து சந்திர பகவானை வந்து வேண்டிக்கோங்க. கையில் வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும். அந்த பணத்தை எடுத்து நீங்கள் வந்து பர்ஸ்லேயும் இல்லை சேவிங்ஸ் பாக்ஸ்லேயும் நீங்கள் போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருக ஆரம்பிக்கும். இந்த நாள் அந்தளவுக்கு விசேஷமானதாக இருக்கும். இந்த பௌர்ணமி தினத்தன்று தொடர்ந்து பௌர்ணமி தினம் மற்றும் மூன்றாம் பிறை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேட்க கேட்க நமக்கு நல்லா பாசிட்டிவிட்டி நல்லா கிடைக்கும். கையில் பணம் நல்லா தங்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து எவ்வளவோ சம்பாதிச்சாலும் கையில் பணம் தங்காது. அதுதான் நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை. உங்களுக்கு பணம் தங்கணும் அப்படின்னா முதல்ல உங்கள் கையே பார்த்தீங்கன்னா நல்லா வசியமாக்குற கையாக இருக்கணும். அதாவது பண வசியமாக்குற கையாக இருக்கணும். அதாவது உங்கள் கையில் வந்து த நல்லா தங்கணும், அதிர்ஷ்ட கையாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து பணம் ரொட்டேஷன் நல்லா இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் கைக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு உங்களுடைய ஹஸ்பண்டோ அல்லது அப்பாவோ இல்லைன்னா பிரதர்ஸோ யாராவது சிஸ்டர்ஸோ யாராவது உங்கள் கையில் பணம் கொடுக்குற அளவுக்கு அந்த ஒரு பாசிட்டிவிட்டி அவங்களுக்கே வரும். திடீர்னு உங்களை பார்ப்பாங்க, கொடுப்பாங்க. எல்லாமே நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தது அப்படின்னா, நம்ம கை அதிர்ஷ்டம் இருந்தது அப்படின்னா நம்மளை தேடி பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதற்காக வந்து நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா பண புழக்கத்தை வந்து அதிகரிக்கணும். நம்ம கையில் எப்போவுமே பணம் டச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஜிபே, ஃபோன்பேலாம் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம பணத்தை வந்து பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு ஏடிஎம்மில் போய் எடுத்துகிட்டு நம்ம கையாலே நம்ம பணம் செலவழிக்க செலவழிக்க நம்ம கைக்கு பணம் நல்லா சேர ஆரம்பிக்கும். உங்கள் கையில் வந்து பணம் இருக்கணும் அப்படின்னா கையில் எப்போதுமே பணத்துக்கு உங்களுக்கு ஒரு டச்சு, ஒரு வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கணும். இருந்தாலே உங்கள் லைஃப் வந்து சூப்பராக மாறும். பாசிட்டிவிட்டி வேண்டும். பாசிட்டிவ் நம்ம மனசில் வந்து அதுக்காக கவலைகள் இல்லாமல் இருக்காது, பிரச்சனைகள் இல்லாமல் இருக்காது. பிரச்சனைகள் வருது அப்படின்னா கொஞ்ச நேரம் அதற்கான ஒரு நேரத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கவலைப்பட்டுட்டு ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டு நீங்கள் வந்து உங்களை வந்து புஷ் பண்ணிக்கிட்டு பூஸ்ட் கொடுத்துட்டே இருக்கணும். உங்களுக்கே எனர்ஜி கொடுத்து கொடுத்து நீங்கள் வந்து அதுலேருந்து ரிலீஃப் ஆகணும். இல்லை பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குன்னா அது போட்டு உங்களை வந்து அமுக்கிக்கிட்டே தான் இருக்கும். அதுலேருந்து ரிலீஃப் ஆக முடியாது. இந்த பௌர்ணமிக்குள்ள அந்த வழிபாடுலாம் உங்களுக்கு நல்லா பாசிட்டிவான கொடுக்கும். கட்டாயமாக செய்து பாருங்கள், வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.